ஜுவல் நெக்கு தாங்க பாருங்க. நீங்கள் பெரிய பெரிய செயின் எல்லாம் போட வேண்டாம் ஃபங்க்ஷனுக்கு. இதுதான் செயினுங்க. சரியா? நான் சொல்கிறேன். இது எல்லாமே ஸ்லிட்டு தான், சைடு ஸ்லிட்டு தான். வித் லைனிங் இருக்குது. லைனிங் எல்லாம் நல்லாவே ஒர்த்தபுளாக இருக்குதுங்க. கிளாத்து பாருங்களேன், நம்ம மேல் டாப்போட கிளாத் மாதிரி இருக்குது. அதனுடைய கீழ்ப்பாட்டம் பேண்ட்டு சேம் நல்லாவே ஒர்த்தாக இருக்குது. சரிங்களா? அட்ஜஸ்ட்மெண்ட் இருந்தால் நமக்கு ப்ராப்ளம் இல்லை. ஷால் பாருங்க, இது செமையாக இருக்குது. இந்த கலர் எல்லாத்துக்கும் இப்போ பிடிக்கும். ஃபஸ்ட்டெல்லாம் ரோஸ்னா சிங்கிச்சா சிங்கிச்சாமாங்க. இப்போ பாருங்களேன், எல்லாம் தட்டி விட்டுட்டு.